Welcome back our channel. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சோஷியல் மீடியா பக்கத்தில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலை ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஆர்த்திகா அண்ட் கார்த்திக் ராஜ் இவங்களுடைய நியூ போஸ்ட் அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஷூட்டிங் டைமில் அவங்களுடைய ஒரு குட்டி குட்டியான ஃபோட்டோஷூட் பிக்சர்ஸ் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வந்துடும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி கார்த்திகை தீபம் சீரியலை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் comment இல் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். ரீசெண்டாக கார்த்திக் ப்ரோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை, அதாவது ஒரு சின்ன பொண்ணு. ஸோ அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அந்த ஒரு ஃபோட்டோவை இப்போது சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஸோ பெரியவங்க வரைக்குமே வந்து ரசிகராக இருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம் தானேங்க இது. இன்னொரு பக்கம் தீபா. ஸோ தீபா அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க ஷூட் டைமில் வந்து ஒரு சின்ன பிக்சரை வந்து சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ இப்போதைக்கு என்ன தான் சீன் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா ஒரு பக்கம் பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓலைப்பாயில் கட்டி அவங்க ஆற்றுல இறங்கி அவங்க வந்து ஆற்றோட அடிச்சிட்டு போகிற மாதிரியான சீன்ஸ் தான் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ எப்படி வந்து தீபாவை யார் காப்பாற்றுவாங்க, இல்லை அந்த ஆற்றோட அடிச்சிட்டு போகிற மாதிரியான சீன் வந்து நிஜமாக நடந்து ஸோ அவங்க பார்த்திங்கன்னா வேறு யாராவது அவங்கள காப்பாற்றி மறுபடியும் வேறு மாதிரியான ட்விஸ்ட்டுகளை கொண்டு வந்து சீனை வந்து வேறு மாதிரி வந்து கதையை கொண்டு போய் அந்த மாதிரி இதை கொண்டு போவாங்களா அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கெஸ்ஸிங்ஸ் வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கெஸ்ஸிங்ஸை மறக்காமல் comment இல் சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஆதாரத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தீபா வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாமல் எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு தெரியுது. இன்னொரு பக்கம் மீனாட்சிக்கு வந்து தீபா யாருக்கிட்டையும் சொல்லாமல் போனது ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ அவளை பற்றி ஒரு தப்பான ஒரு கனவு கண்டேன், ஸோ அதை நினச்சி ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க மீனாட்சி ஒரு பக்கம்.